கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் நிற்கணும்னா ஒரு தகுதி வேணும். அதே போல் சொல்லப்போனால் ஒரு மந்திரிகிட்ட போய் நிற்கணும்னா ஒரு தகுதி வேணும். ஆனால் ஒரு மனிதன் ஒரு ராஜாவுக்கே எதிர்த்து நின்று அந்த ராஜாவுக்கே சவால் விட்ட ஒரு மனிதனை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு தீர்க்கதரிசி. இவர் எப்படி இருந்தார் பார்ப்போம். அதுக்கு முன்பாக நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிப்போம்.
தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான்.
ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பது எப்படி? இப்போ ராஜாக்கு முன்பாக நிற்கிறனா ஒரு மந்திரியார், ஒரு சேவகன் நிற்பாங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதன் போய் அந்த ராஜாக்கு முன்னே நிற்க முடியாது. ஆனால் அந்த ராஜா, அந்த ராஜாவுக்கு சவால் விட்ட ஒரு மனிதன், அவர் யார் பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே தன்னுடைய வேலையை ஜாக்கிரதையாக செய்து தேவ நாமத்தை கனப்படுத்தின எலியா என்ற தீர்க்கதரிசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த எலியா நம்மளை போல ஒரு பாடுள்ள மனுஷனாக அந்த உலகத்தில் வாழ்ந்தார். தேவனுக்கு அதிகமாய் வைராக்கியமாய் இருந்து அந்த கணம் தேவனுக்கு மட்டும் கனப்படுத்தி ராஜாவுகளுக்கெல்லாம் சவாலாக இருந்த அந்த தேசத்தினுடைய காரியங்களை மாறுதலாக மாற்றின ஒரு மனுஷனை தான் எலியா என்ற ஒரு மனிதனை பார்க்க போகிறோம். இந்த மனிதன் என்ன செய்தா, எலியா என்ன செய்தனா, இவர் ராஜாக்கு மட்டும் இல்லை, வானத்துக்கு பூமிக்கு உண்டான காரியங்களுக்கும் இவர் சொன்னதெல்லாம் அப்படியே கட்டளையாச்சு. எடுத்து வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்று வசனம் வாசிப்போம்.
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக பாவத்தில் விழுந்த போது அவர் தன் தேசத்திலே பஞ்சம் வரும்படியாக அந்த இயற்கையை பார்த்து பேசினார். மழையும் பனியும் பெய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஜனங்கள் மீண்டும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும்படியாக அந்த ராஜாவுக்கே ஒரு சவாலாக இருந்த மட்டும் இல்லை, இவன் என்ன செய்தானா, அந்த வானத்துக்கு பார்த்து பேசின உடனே மூன்று ஆண்டுகள் அங்கே மழை வரல. பிறகு மீண்டும் ஜெபிக்கிறார். மூன்று ஆண்டுகளை பிறகு அந்த வானம் அவருக்கு கட்டுப்படியாகுது. அப்போ தேவன் இப்பேற்பட்ட நம்மளை பாடுள்ள ஒரு மனுஷனாக இருந்தும் தேவனுக்கு முன்பாக கர்த்தரை துதிக்கிற மகனாக இருந்தார். அது மட்டுமல்ல, இவருக்கு பார்த்தீங்கன்னா வானமும் பூமியும் கீழ்ப்படிய காரணம் என்ன, தேவனுக்கு முன்பாக வைராக்கியம் இருக்க மனுஷனாக இருந்தார். தெய்வத்தை கொண்டு ஒரு பலியை தனக்கென்று அவர் செய்கிறார். எலியா என்ற ஒரு நம்மளை போல பாடுள்ள ஒரு மனுஷனாக இருந்தும் அந்த மனிதன் செய்த முதல் காரியம், வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணினார். எதிராக நானூற்றி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகள், நானூறு தோப்பு விற்கிறார்கள், மொத்தம் எட்நூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசி இருக்கிறார்கள். அவருக்கு முன்பாக ஒரு காரியத்தை செய்கிறார். இந்த காரியம் ஒரு சாதாரண ஒரு மனிதன் செய்ய முடியுமா என்று சொல்லி அநேக ஜனங்கள் இருக்கும் போது நீங்கள் முதல்ல உங்கள் தெய்வத்தை கூப்பிடுங்கன்னு சொல்லி சொன்ன போது அந்த தெய்வம் அந்த பலி எடுக்கப்படவில்லை. ஆனால் இவர் அந்த ராஜாக்களுக்கு அந்த எட்நூத்தி ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிக்கு முன்பாக தனி மனிதனாக அவர் செய்கிறார். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வாசிங்கள்.
அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது.
அக்னி இறங்கி விறகுகளையும் பட்சித்து
ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்றார்கள்.
ஜனங்களெல்லாம் கண்டும்போது இப்போ பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிக்கு முன்பாக தனி மனிதனாக ஒரு மனிதன் அவர் சொல்லுகிறார், தேவன் சொன்ன உடனே கர்த்தருடைய பலி எடுத்துக்கொண்டார். உங்களை போல பாடுள்ள ஒரு மனுஷனாக இருந்த தனி மனுஷன் தேவனுக்கு முன்பாக நின்று வானமும் பூமி கீழ்ப்படிந்தது. அந்த ராஜாக்கு விரோதமாக சவால் விடுகிறார். அந்த ராஜா ஒரு பார்த்த மனுஷன் பயப்படுறார். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் அந்த வானத்தை பார்த்து அடைக்கும் போது மூன்று வருடம் மழை வரக்கூடாதுன்னு சொல்ல உடனே மழை நின்று போச்சு. மழையும் பனியும் பெய்யல. மீண்டும் ஜெபிக்கிறார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மழையும் பனியும் பெஞ்சது. கர்த்தர் தேவ ஜனமே, கர்த்தர் சொல்ல ராஜாக்கள் முன்பாக நிற்பது எப்படின்னா, கர்த்தர் உன் பக்கத்தில் இருந்தால் எந்த பக்கத்தில் நிற்க முடியும்? ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உட்கார வைக்க முடியும். ஆனால் தனி மனிதனாக இருந்து எலியா என்ற மனிதர் இப்பேற்பட்ட காரியங்களே அத்தனை அந்த ஜனங்கள் எட்நூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிக்கு மூலமாக இருந்து நீங்கள் அநேக இருக்கனால உங்கள் தெய்வத்தை கூப்பிடுங்க சொல்லும் போது அந்த தெய்வம் எடுக்கப்படலை. ஆனால் கர்த்தருடைய தெய்வமாக சொல்லுகிற தெய்வம் இவர் சொன்ன உடனே அந்த கர்மேல் பருவத்தில் அந்த அக்னி வந்து பட்சித்து நக்கி போட்டு அந்த வேதத்தை பார்க்கிறோம். கர்த்தர் தேவ ஜனமே, ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பதுனா கர்த்தர் நம்மளோடு இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்கள் செய்வார். உங்களை போல பாடுள்ள மனுஷன் எலியா இருந்த மனுஷன் இவ்வளவு பெரிய காரியம் செய்யும்போது எலியாவின் தேவன் நம் தேவனாக இருக்க உங்களோடு கர்த்தர் வழி நடத்துவார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பது எப்படி நாம் பார்த்தோம். ஒரு தனி மனிதனாக இருந்த எலியா ஒரு தீர்க்கதரிசி அப்பா அந்த தேசத்துக்கு விரோதமாக எழும்பப்பட்டாலும் ஆண்டவரே அந்த ராஜாவை பயப்படும்படியாக சவால் விட்டார். அது மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக பாவம் செஞ்சு மடிந்து போகும்போது இந்த தேசத்தை பஞ்சம் வரும்படியாக ஆண்டவரை மழையும் பனியும் பெய்யக்கூடாது ஜெபிக்கும் போது அந்த வானத்தை பார்த்து பேசின உடனே மூன்றரை ஆண்டுகள் மழை வரல. மீண்டும் அதே மனிதர் ஜெபிக்கிறார், வானம் திறந்துக்கிறது. அதே போல அந்த எட்நூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிக்கு மூலமாக உன் தெய்வத்தை பலி செலுத்துன்னு சொல்லும்போது அந்த அக்கினி பட்சித்து போடல, கர்த்தருடைய அக்கினி பட்சித்து போடு. அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தரே தெய்வம்னு சொன்ன அந்த ஜனங்களை ஏற்றுக்கொண்டாங்க. அதே போலப்பா ராஜாக்கள் நிற்கிறதுக்கு எந்த பலன் வேணுமா? கர்த்தர் நம்மளோடு இருந்தால் எல்லாவற்றையுமே தேவன் நம்ம ஜெயிக்க முடியும். ஆண்டவரே, இப்பொழுதும் ராஜாக்கள் நிற்பது எப்படி நாங்கள் பார்த்தோம். இன்னைக்கு அந்த தைரியத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.